வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்துக்கிட்ட கேட்குறாங்க விஜயா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறது மட்டும்தான் நிஜம். இந்த பார்லர் அம்மா தான் உங்களை வந்து பயப்பட வச்சு இன்றைக்கி வந்து நீங்கள் அரண்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. நான் யமதர்மன்னு சொன்னோடனே கிடுகிடுன்னு ஆடினீங்களே, அதுக்கெல்லாம் காரணம் பார்லர் அம்மா தான் அப்படிங்கும் போது ரொம்ப கோவமாக ரோகிணி பக்கம் திரும்புகிறாங்க. இந்த முத்து நம்மளை போட்டு கொடுத்துட்டானே, நம்ம அவ்வளோதான் போலுக்க, நான் என் வாழ்க்கையை மீட்டெடுத்துட்டேன்னு நினச்சேன், அந்த முத்து சோழியை முடிச்சு விட்டானே, ஏய் முத்து உன்னையும் உன் பொண்டாட்டியும் விடவே மாட்டேன் அப்படின்ட்டு இருக்கும்போது பலார் பலார்னு எதிர்பார்க்காம இருக்கும்போதே விஜயா வாங்கிறாங்க. ஆண்டி அப்படிங்க, என்னடி ஆண்டி அப்படின்னு சொல்லி புரட்டி எடுக்காங்க. அப்போ விஜயாவை அண்ணாமலை விடு விஜயா விடு விஜயா, அவங்க ஏங்க நீங்கள் தூர போங்க, இனி இந்த ரோகிணி என்னெல்லாம் பண்ணிட்டா, நாலு நாளாக சாப்பிடாம நான் இருப்பேனா பயிர்வனா நான் பொழைப்பனான்னு சொல்லிட்டு இருந்தேன். ம் இவளை அனுப்பிட்டு என் மனோஜுக்கு வந்து நல்ல பணக்கார பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன், எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இருந்திருக்கா, இவளை நான் சும்மா விட மாட்டேன், உனக்கு யாரெல்லாம் ஆண்டி உதவி பண்ணா, உனக்கு யாரெல்லாம் உதவி பண்ணான்னு சொல்லிட்டு போட்டு வெளு வெளுன்னு வெளுக்காங்க. வெளுத்து ஆண்டி என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க, என் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக தான் செஞ்சேன், பார்வதி ஆண்டிக்கும் அந்த சாமியாருக்கும் நல்லாவே பழக்கம், அதனால் நானும் பார்வதி ஆண்டி முன்னக்கூட்டியே போய் பேசி வச்சிட்டோம், அதுக்கப்புறம் தான் சாமியார் இப்படி சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. சி உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை? ஆமாம், உனக்கு பொய் சொல்வதெல்லாம் என்ன புதுசா? பெரிய பணக்காரி மலேசியாவிலேருந்து கோடி கோடியாக வருது அப்படி இப்படின்னு எல்லாம் ஃப்ராடு தானடி ஃப்ராடு அப்படிங்கிறாங்க. ஆண்டி இப்படிலாம் பேசுறீங்க, இப்போ எப்படி பேச சொல்லுதே, இப்படி தான் பேசுவேன் அப்படிங்கிறாங்க. விஜயா போட்டு வெளுத்த வெளுப்பில் நகையெல்லாம் பட்டுருது. உடனே விஜயா அங்கே என்னென்னு பாரு, அந்த பிள்ளைக்கு முகம் பூரா குறை குறையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் ஆஸ்பத்திரி கூட்டு போ அப்படிங்கிறாங்க. ஏங்க அதெல்லாம் நீங்கள் இருக்கட்டும், முதல்ல நீங்கள் சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க. ஏய் ரோஹிணி இந்த வீட்டை விட்டு முதல்ல வெளில போ அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு ஆண்டி போகணும், நான் போக முடியாது அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பொய் சொல்லி வச்சு இந்த வீட்டில் வந்திருக்க, இனிமே நீ இந்த வீட்டில் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வெளு வெளுன்னு வெளுத்து தரமுடியெல்லாம் பிடிச்சி இழுத்து என்னெல்லாமோ பண்ணியிருந்தாங்க. ஆண்டி நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. ஏய் பணக்காரி, நீ பணக்காரி மாதிரி நடந்துக்க, அந்த தர டிக்கெட்டுக்கு நீ தலையிடாத அப்படிங்கும்போது மீனா சொல்கிறாங்க, அத்தை இதெல்லாம் ரொம்ப தப்புத்த அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு மீனா, உன் வேலையோ அதை மட்டும் பாரு அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, நான் வந்து இது சாதாரணமாக தான் சொல்ல வந்தேன் அப்படிங்கும்போது நீங்கள் எதுக்கு சொன்ன ஏன் சொன்னேன்னு எனக்கு தெரியும், மனோஜ் வந்து பெரிய பணக்கார வீட்டில் கல்யாணம் முடிச்சு அப்படி இப்படின்னு இருப்பான்னு நினச்சேன், இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டோன்னு உனக்கு ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது உனக்கும் பொண்டாட்டிக்கும் அப்படிங்கும்போது, ஏம்மா நீங்களாக ஒன்று மனசில் நினச்சிட்டு ஒன்று பேசுறீங்க விடுங்க அப்படிங்கும்போது நான்லாம் விட முடியாது அப்படிங்கும்போது விஜயா என்ன விஜயா நீ அடங்கவே மாட்டுக்க, அந்த ரோகிணி அவ தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு இப்படி பண்ணியிருக்கு, வேறு என்ன தப்பு இருக்குது அப்படிங்க. ஏங்க ரோகிணி பண்ணது எல்லாமே தப்பு தான், அவள் யார் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது, நிறைய விஷயத்தை ஏமாற்றி அந்த வீட்டுக்கு வந்திருக்கா, நானும் சும்மா இருக்க போகிறதில்ல, டேய் மனோஜ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணுடா அப்படிங்கும்போது ரோகிணி திரு திருன்னு முழிக்காங்க. ஆஹா ஸ்டேஷனுக்கு கால் பண்ணால் நான் ரொம்பவே மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி நான் உங்கள் வீட்டை விட்டு தானே வெளில போகணும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நான் அண்ணாமலை சொல்கிறாங்க, டேய் அந்த ரோகிணி தான் போகிறேன்னு சொல்லுதுன்னா நிப்பாட்டு அப்படிங்கும்போது, ஏங்க அப்பாட்டில் போட்டுங்க, நீங்கள் சும்மா இருங்க அப்படிங்கும்போது ரோகிணி ஒரு பேக்கை தூக்கிட்டு கிளம்பிடுறாங்க. ரோகிணி ஏன் கிளம்புறாங்க அப்படின்னு சொன்னால், ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்கன்னா நீ மலேசியாவிலேருந்து வந்தியா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அதுக்குள்ளே பேப்பரை கொண்டாங்கும் போது நம்ம மாட்டிப்போம், இது வேறு வேறு பிரச்சனைகள்லாம் போயிடும், ரொம்ப சங்கடப்பட்டுருவோம், இது எப்படியாவது வழி பண்ணி நான் வீட்டுக்குள்ளே வந்துடுவேன். ஆனால் இப்போ ஸ்டேஷனுக்கு போனாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி பேக்கை தூக்கிட்டு போயிடுறாங்க. உடனே முத்து அண்ணாமலைட்ட சொல்கிறாங்க, என்னப்பா அது பொசுக்குன்னு பேக்கை தூக்கிட்டு போகுது, எதுவுமே பேச மாட்டேங்குது, அது போக மனோஜ் அப்படியே நிற்கான் அப்படிங்கும்போது என் அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு தான் இருக்கான். டேய் மனோஜ் ரோகிணி போக வேண்டாம் சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அம்மா சொல்லிட்டாங்களே அப்படிங்கும்போது, ஆண்டி நான் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்த விஷயம் எல்லாமே மனோஜுக்கு தெரியும், மனோஜ்கிட்ட சொல்லி தான் நான் இதையே செஞ்சேன் அப்படின்னு. டேய் மனோஜ் உனக்கும் தெரியுமான்னு சொல்லிட்டு மனோஜ் சட்டையை பிடிக்காங்க. அம்மா ரோகிணி வந்து நீ நானும் சேரணும், நம்ம சேர்ந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லுவான், சாமியார் பார்த்து சொன்னால் கேட்பாங்கன்னு சொன்னாங்க, ஆனால் இப்படிலாம் சொல்லுவான்னு எனக்கு தெரியாது அப்படிங்கும்போது நீனும் அப்போ என்கிட்ட மறைச்சிருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு நீ வெளியே போடா அப்படிங்கிறாங்க. அம்மா நான் உங்களை விட்டு போக மாட்டேம்மா, ரோகிணி என்ன போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துக்கிறாரு. உடனே ரோகிணி நினைக்காங்க, நம்ம போகும்போது கண்டிப்பாக பின்னாடி மனோஜ் வருவார், நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கலான்னு பார்த்தா மனோஜ் உங்கள் அம்மா தான் முக்கியம்னு இருந்தார்ல, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா பார்த்துட்டு என்னடி மோர பூரா கோர கோரையாக இருக்குது, நகை எதுவும் பட்டுச்சா அப்படிங்கும்போது ஆமாடி அப்படிங்கிறாங்க. ஓ நகை ஏன் இப்படி பட போகுது அப்படிங்க, ஏன் நகை ஏன் எனக்கு பட போகுது, எங்கள் மாமியார் தான் என்னை வச்சு பண்ணிட்டாங்க, இந்த முத்து என் வாழ்க்கையை காப்பாற்றுவான் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, முத்து மீனா உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. முத்து வழக்கம் போல் என் வேலையை முடிச்சு அவன் வேலையை காட்டிட்டான், என் வாழ்க்கையை முடிச்சு விட்டுட்டான் அப்படிங்க. என்னடி சொல்லிட்ட ஒன்றும் புரியலை அப்படிங்கும்போது, சாமியாரை வச்சு நான் எல்லாம் சரி பண்ணி மறுபடியும் வீட்டுக்குள்ளே போனோம்லாடி அப்படிங்க. ஆமாம் போனால் நல்லா இருந்தேன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் அதை வந்து ரெண்டு மூணு நாள்லேயே இந்த முத்து கெடுத்து விட்டான் அப்படிங்கும்போது, ஏய் என்னடி நினைச்சுன்னு நடந்ததெல்லாம் சொன்னோன்னே, சரி அதுக்கு அவர் மேலே என்ன தப்பு இருக்குது அப்படிங்கும்போது, ஆமாம் இந்த முத்துக்கு மீனா தான் நீ சப்போர்ட் பண்ணுவ, முதல்ல வா ஆஸ்பத்திரி போவோம் அப்படிங்கும்போது உடனே இல்லை நான் வரல அப்படிங்கும்போது, வாடி ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போய் அங்கங்கே கெட்டை போட்டு விட்டுதாங்க. முகத்தில் நாலஞ்சு கெட்டு இருக்குது. அப்போ இப்படியாடி என் வீட்டுக்கு வர போகிற, என் வீட்டில் பக்கத்தில் போகிற உனக்கு தெரிஞ்சவங்க என்னென்னு கேட்பாங்க அப்படிங்கும்போது, சரி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடுறேன்னு சொல்லிட்டு ரோகிணி அவங்க அம்மா வீட்டுக்கே போயிடுறாங்க. ரோகிணியை பார்த்துட்டு, ஏ கல்யாணி என்னடி ஆச்சு, முகத்தில் என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற, ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்க. ஒன்றும் இல்லாமல் எப்படி இப்படி ஆயிருக்கும் அப்படிங்கும்போது, அம்மா இங்கே வாங்க, ரோகிணி வீட்டில் இப்படிலாம் பண்ணியிருக்கா, இதை மாமியார் தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சோடனே என் மாமியார் மேலே கை வச்சிட்டாங்க அப்படிங்கும்போது, அதுக்கு உங்கள் மாமியார் வந்து மருமக மேலே கை வைப்பாங்களா, கை வைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன இருக்குது, நான் அவங்கள சும்மா விட மாட்டேன் வைக்க மாட்டேன் அப்படிங்கும்போது, ஏம்மா நீ முதல்ல சும்மா இரு அப்படிங்கும்போது, என்னடி சொல்கிற, உன் மாப்பிள்ளை உனக்காக சப்போர்ட் பண்ணலையா அப்படிங்கும்போது, அவர் தான் மூச்சு காட்டாமல் இருந்தார், அவருக்காக தான் இவ்வளோ பொய் சொன்னியா, அந்த மாப்பிள்ளைக்காக தான் அப்படி அப்படிங்கும்போது, ஏம்மா மொதல் வாழ்க்கை மட்டும் நீ ரொம்ப ஓவியமாக ஓவியமாக பண்ணிட்ட, ரெண்டாவது வாழ்க்கை நான் பண்ணேன், அது இப்படி இருக்குது, நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கும்போது, உண்மையை சொல்லியிருக்க வேண்டியதானே, அதுக்காண்டி உன் மாமியார் இப்படிலாம் பண்ணுவாங்களா, நான் உன் மாமியாரை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது, ஏம்மா நீ முதல்ல சும்மா இரு, இதை எப்படி பார்க்கணுமோ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற. எப்படி பார்க்க போகிற, உன்னை பற்றியே நீ யாருன்னு அங்கே சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்க, அது போக கிருஷ்ணை பற்றி என்னைக்கு சொல்ல போகிற, என்னை பற்றி யார்கிட்ட சொல்ல போகிற, உனக்கு தான் அம்மா இல்லைன்னு நீ சொல்லியிருக்கியே, அப்படியே சொல்லிட வேண்டியதான் அப்படிங்கும்போது, ஏம்மா அவங்க ஸ்டேஷனுக்கு போகிறேன் அங்கே போகிறாங்க அங்கே போகிறேன்ட்டாங்க, நான் இருந்தாலும் வந்துட்டேன் அப்படிங்கும்போது, எங்கடி போயிடுவாங்க, என்ன தான் செஞ்சுருவாங்க, நீ அவர் வேணும்னு சொல்லி தானே அப்படி பண்ண, பார்த்துக்கலாம், என்ன பண்ணாலும் முத்து மீனா உன் சைடில் தான் நிற்பாங்க அப்படிங்கும்போது, ஏம்மா என் வாழ்க்கையை முடிச்சு விட்டதே அந்த முத்து தான். முத்து முத்து மீனா அவங்க கையில் இருப்பாங்க, அவங்க உனக்காக செய்வாங்க செய்வாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், அவங்க தான்மா என் வாழ்க்கையை கெடுக்கிறது அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்மா அந்த முத்து மீனா தான் என் வாழ்க்கையை ஒவ்வொரு முறையும் இது பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா என்ன பண்ணால் எது பண்ணால் அவங்களுக்கு என்ன அப்படிங்கும்போது, ஏய் அது கூட்டு குடும்பம்டி, அவங்க சொல்ல தான் செய்வாங்க. ஏம்மா இந்த முத்து மீனா சப்போர்ட் பண்ணால் நான் வேற எங்கேயாவது போகிறேன் அப்படிங்கும்போது, சரிடி நான் எதுவும் பேசலை அப்படிங்கும்போது வித்யா சொல்கிறாங்க, ஏம்மா இங்கே ரோகிணி பேசுனாங்கன்னு பதிலுக்கு பதில் பேசிகிட்டு இருக்காதிங்க, விடுங்க, அவர் ரொம்ப மனசில் சங்கடப்பட்டு போயிருக்கா, மனோஜை ரொம்பவே விரும்பினா, ஆனால் மனோஜ் வந்து எங்கள் அம்மா பக்கத்தில் சுயநலமாக நிற்காங்க, அதுங்கும்போது அவளால் தாங்கிக்க முடியல, அவள் விரும்பி கல்யாணம் பண்ணதுமா அப்படிங்கும்போது எனக்கு நல்லாவே புரியுது. கிறிஷ் வந்து அம்மா என் கூட இல்லை கூட இல்லைன்னு இவ்வளோ ஃபீல் பண்ணுறான், ஆனால் இவள் அங்கே இருந்துக்கிட்டும் மாப்பிள்ளை கூட ஒழுங்காக வாழலைங்கும் போது எனக்கு இங்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நினச்சி பாரும்மா வித்யா அப்படிங்கிறாங்க. நீனாவது இந்த ரோகிணி மாதிரி நிறைய பொய் எதுவும் சொல்லாத அப்படிங்கும்போது, பாருங்கம்மா நீங்கள் கூட அந்த கல்யாணியை ரோகிணின்னு கூப்பிடுற அளவுக்கு இருக்குது, அப்படி தான் நம்மளை எல்லாத்தையும் மாற்றி வச்சுருக்கா. ஆனால் நான் என் வருங்கால வாழ்க்கையை அந்த முருகன்கிட்ட ஃபுல் உண்மையை சொல்லிட்டேன். நான் சொல்லாத ஒரு விஷயம்னா ரோகிணி நானும் ஃப்ரெண்டுங்கிறத தான் தவிர, ரோகிணி நானும் ஃப்ரெண்டு இப்படிலாம் பண்ணியிருக்கோங்கிறத தவிர வேறு இது எல்லாமே சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதையுமே அவரை கூப்பிட்டு சொல்லிடு, வேறு வழி கிடையாது. ஆனால் எனக்கு கோவம் அடங்கலை. அந்த ரோகிணி ரோகிணி இருக்காள்ல என் மொ மொவா கல்யாணி, எனக்கு ரோகிணி ரோகிணி தான் வருது, அவள் மாமியாரை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது, ஏம்மா இப்போதைக்கு சும்மா இருங்க அப்படிங்க. அதே எப்படி சும்மா இருக்க முடியும்? ஆ நான் வந்து பத்து மாதம் சுமந்து பெற்றிருக்கேன், என் மகளை இப்படி கை வச்சுருக்கா, அது அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கட்டும், நான் வசமாக பண்ணாமல் விட மாட்டேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவங்க வந்து இந்த கோயிலுக்கு போவாங்களா அப்படிங்கிறாங்க அம்மா அப்படிங்கிறாங்க. இந்த கோயிலில் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா இது வந்து ரோகிணிக்கு தெரிஞ்சிடாமல் அப்புறம் கோவப்படுவா அப்படிங்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு காபி டீலாம் போட்டு விடுதாங்க. கிறிஷ் பேசுகிறாங்க, அம்மா இப்படி ஆயிடுச்சம்மா உனக்கு அப்படி ஆயிடுச்சம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அம்மா தூங்கிட்டு விட்றா அப்படின்னு சொல்லி பாட்டி தனியாக கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனால் ரோகிணி அம்மாவுக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது, அந்த விஜயா விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு. இங்கே இப்படியே இருக்குது. இப்படி நாட்கள் ரெண்டு மூணு நாட்கள் போகுது. அப்போது வந்து அருணோட அம்மா சொல்கிறாங்க, நம்ம உறவினர் வீட்டில் கல்யாணம் அருண் போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கும்போது, அப்படியாம்மா நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்களேன் அப்படிங்கும்போது, இல்லைடா நம்ம தூரத்து சொந்தம், நம்ம சொந்த பந்தத்துக்கே நம்ம போகவே இல்லை, உனக்கு அந்த பிள்ளை முறை பிள்ளையும் கூட, அந்த பிள்ளை இருப்பான்னு தெரிஞ்சால் கூட அந்த பிள்ளையை கேட்டு உனக்கு பேசியிருக்கலாம், இப்போ அவங்களுக்கு வேறு இடத்துல கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கும்போது அருண் சிரிச்சுக்கிறாரு, நம்மளுக்கு தான் சீதாவோட கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட என்னைக்காவது இது சொல்லணும், அம்மா மனசை மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு லீவு கேட்குறாரு, லீவும் கொடுத்துட்றாங்க. அந்த கல்யாணத்துக்கு போய் நிற்காங்க. பொண்ணு மணமேடைக்கு வந்துடுறாங்க. மாப்பிள்ளையை தேடி தேடி பார்க்காங்க, காங்கலை. அப்போ மாப்பிள்ளையை தேடி பார்த்துட்டு எங்கேன்னு பார்க்காங்க. அங்கே ஒரு கடுதாசி எழுதி வச்சுருக்காங்க. அந்த கடுதாசியை பார்த்துட்டு மாப்பிள்ளை விருப்பமான பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்காக போயிட்டாராம், அவங்க வீட்டில் சொன்னாங்கன்னு சொல்லி தான் மண்டபத்து வரைக்கும் வந்தாராம், பொண்ணு மேலே அவருக்கு விருப்பமே இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சது. பொண்ணு வீட்டுக்காரங்க ரொம்பவே கதறுதாங்க. உடனே அதை பார்த்துட்டு அருண் அம்மா கேட்குறாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்குறாங்க. கேட்கும்போது சொல்கிறாங்க, இந்த மாதிரி மாப்பிள்ளை வந்து ஒரு பொண்ணை விரும்பியிருக்கான், அதனால் இந்த நேரத்தில் மண்டபத்துலேருந்து போயிட்டார், பொண்ணோட நிலைமை என்னென்னு தெரியல அப்படின்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிறாங்க. அப்போ தான் அருண் அம்மா நினைக்கிறாங்க, சரி அருணுக்கு இந்த பிள்ளைய கட்டி கல்யாணம் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும்னு நினச்சோம், ஆனால் திடீர்னு இப்படி தான் நடக்குது. அருண் மணமேடையில் உட்காரு அப்படிங்கும்போது, இல்லைம்மா நான் உட்கார முடியல அப்படி முடியாது அப்படி இப்படி. டேய் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நம்ம சொந்தக்கார பிள்ளை, சொந்தக்கார பிள்ளை சங்கடப்படும் போது நீ பார்த்துட்ருப்பியா, உட்கார்றா அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. உடனே அருண் நீ படிச்சுட்ட வேலை பார்க்கணுன்னா அம்மா பேச்சை கேட்க மாட்டியா அப்படிங்க. அப்படிலாம் இல்லைம்மா, நான் இந்த இடத்துல உட்காரக்கூடாதும்மா அப்படி. டேய் உட்காருனா உட்கார்றா அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் அருண் வந்து மணமேடையில் உட்காந்து அந்த பொண்ணுக்கு தாலியை கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. தோடி கட்டிடுறாங்க. தாலி கட்டி எல்லாம் முடிச்சு வராங்க. அப்போ அருணோட அம்மா கால் பண்ணுறாங்க மீனாவுக்கு. மீனா, உங்கள் தங்கச்சியை நாங்கள் எத்தனை வாட்டியோ பொண்ணு கேட்டுக்கிட்டே இருந்தோம், நீங்கள் தரவே இல்லை அப்படிங்கும்போது அம்மாட்ட சொல்லிடுவோமா, அருணுக்கும் என் தங்கச்சிக்கும் பதிஞ்சு கல்யாணம் ஆகிட்டுன்னு சொல்லிடுவோமா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. உடனே உனக்கு ஒரு செல்லில் வந்து படம் அனுப்புனா வருமா அப்படிங்கிறாங்க. வராதுமா அப்படிங்கிறாங்க. எந்த நம்பருக்கு வரும்னு சொல்லு, நான் உனக்கு ஒரு படம் அனுப்புகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா என் தங்கச்சி நம்பருக்கு வரும் அப்படிங்கும்போது சீதா செல்லுக்கு அனுப்பிடுறாங்க அருணுக்கு கல்யாணம் முடிஞ்ச ஃபோட்டோவை. அதை பார்த்துட்டு சீதா பொத்துன்னு விழுந்துருந்தாங்க. பொத்துன்னு விழுந்தோடனே அவங்க அம்மா தண்ணி தெளிக்காங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சீதா ரொம்பவே அழுகுறாங்க. அழாம தான் தெரிய வருது கழுத்தில் கிடக்க தாலி. இதை பார்த்துட்டு என்னடி உன் கழுத்தில் தாலி இருக்குது அப்படிங்கும்போது, ஆமாம்மா இந்த அருண் வந்து எனக்கும் தாலியை கட்டிட்டு இங்கே இன்னொரு பிள்ளைக்கு தாலி கட்டாருமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இங்கே சி மீனா பதறிக்கிட்டு வராங்க. என்னடி அவங்க அம்மா ஃபோன் பண்ணி ஒரு படம் அனுப்பியிருக்காங்கிறாங்க, நீ வேற அழுதுட்டு இருக்க அப்படிங்கும்போது இந்த பாருக்கா அப்படிங்கிறாங்க. மீனா அதை பார்த்துட்டு என்ன சீதா சொல்கிற, அந்த அருண் வேறு கல்யாணம் முடிச்சிட்டாரா அப்படிங்கும்போது என்னடி நடக்கு, சீதா கழுத்தில் தாலி கிடக்கு, அருண் வேறு இடத்துல கல்யாணம் முடிச்சோடனே இவ அழுகுறா, என்ன நடக்கு அப்படிங்கும்போது, ஏம்மா ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் முடிக்கலன்னா நல்லா இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லி என்கிட்ட ரொம்ப அழுதாங்க. அழுத உடனே சரி ரைட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுக்கணும்னு சொல்லிட்டு நான் தான் பண்ணணுமா அப்படிங்கும்போது என்னடி சொல்கிற அப்படின்னோடனே சீ மீனா வந்து அருண் கால் பண்ணுறாங்க. என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, மீ சீதாவுக்கு இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணியிருக்கீங்க, நல்லது கிடையாது, என் வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சு அவ்வளோதான் அப்படிங்கும்போது என்னை மன்னிச்சிருங்க, சந்தர்ப்ப சூழ்நிலைங்க, நான் இப்போ கூட சீதா விரும்புகிறேன், திடீர்னு கல்யாணத்துக்கு பார்த்து வச்ச மாப்பிள்ளை வந்து மணமேடை விட்டு போயிட்டாங்க, எங்கள் அம்மா என்னை உட்கார வச்சிட்டாங்க அப்படிங்கும்போது உங்கள் அம்மாட்ட நீங்கள் சொல்லியிருக்க வேண்டியதானே எனக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படிங்கும்போது என்னால் சொந்த பந்தத்துக்கு முன்னாடி சொல்ல முடியல, என்னை மன்னிச்சிருங்க, நான் ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது நீங்கள் வாயை மூடுங்க ஃபோனை வைங்க அப்படின்றாங்க. உடனே முத்துக்கு ஃபோன் பண்ணி ஏங்க நீங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. முத்து வாராரு. இங்கே சீதா ரொம்ப அழுதுட்டுருக்கா, கழுத்தில் தாலி கிடக்கு. இங்கே மீனா அழுதுட்டுருக்காங்க. என்ன மீனா என்னாச்சு, சீதா கழுத்தில் என்ன தாலி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருண் வந்து வீம்பு கட்டாடா அப்படிங்கும்போது மாப்பிள்ளை எல்லோரையும் நீங்கள் மன்னிக்கணும், சீதாவுக்கும் அருணுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, எனக்கும் இப்போ தான் தெரியும் மாப்பிள்ளை அப்படிங்கும்போது மீனா என்ன சொல்கிறாங்க அம்மா அப்படிங்கும்போது ஆமாங்க இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே மீனாவை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ, யாரை கேட்டு பண்ணி வச்ச, ஆ அந்த அருண் பற்றி நான் சொன்னோம்ல, அருண் இப்படி தான் இருப்பான், நல்லவன் மாதிரி ஏமாற்றுவான், கடைசியில் பாரு இப்படி பண்ணிட்டான்னு சொல்றதில்ல, அந்த அருண் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அருண் வீட்டுக்கு போகிறாங்க. அருண் வீட்டில் போய் அருணை வெளு வெளுன்னு வெளுக்காங்க. உடனே அவங்க அம்மா என் பையன் மேலே கை வைக்க அப்படிங்கிறாங்க. என் மேலே கை என் பையன் மேலே கை வைக்கியா, அங்கே சீதா கழுத்தில் தாலியை கட்டிட்டு இங்கே இன்னொரு பிள்ளை கழுத்தில் தாலியை கட்டியிருக்கான், என்னை விடவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அருண் என்னடா அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்கம்மா. இவர் சொல்வதுதாம்மா உண்மை, நான் சீதா கழுத்தில் ஏற்கனவே நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நான் வந்து கல்யாணம் முடிச்சிட்டேம்மா அப்படிங்கும்போது, டேய் அதை ஏன்டா அப்போ நீ சொல்லலை அந்த பொண்ணை கல்யாணம் முடிக்கல அப்படிங்கும்போது எனக்கு சொல்ல முடியலம்மா, அவ்வளோ சொந்த பந்தங்க இருந்தாங்க, நான் சொன்னால் தப்பாக நினைப்பாங்க, அருண் வந்து அவங்க அம்மா சொல்ல கேட்க மாட்டேங்கான்னு சொன்னோன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறத அந்த மணமேடையில் உட்காந்துட்டோமா அப்படிங்கும்போது, ஏன்டா அப்படி பண்ண, ரெண்டு பொண்ணு ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையை வம்பாக்கிட்டேடா அப்படிங்கும்போது எனக்கு என்ன செய்யனே தெரிலம்மா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த புதுசாக கல்யாணம் ஆன அந்த சொந்தக்கார பிள்ளை சொல்லுது, நான் வேணா போயிடுறேன், அந்த சீதாவை நீங்கள் விரும்பியிருக்கீங்க, அதனால் வந்து நான் அந்த வீட்டில் இருந்தால் சரியாக வராது, நான் எங்கள் அப்பா வீட்டை பார்த்து போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து தம்பி தழுதும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அருண் வந்து வேணும்னே இதை செய்யலை, ஆனால் ரெண்டு பேருக்கும் வந்து தாலியை வந்து கொடுத்துருக்கான், அதனால் வந்து சீதாவும் வர சொல்லுங்கள், என் பையன் ரெண்டு பேர் கூட வாழ்வான் அப்படிங்கம்மா, நீங்கள் பேசுறது உங்களுக்கே நல்லா படுதா அப்படின்னு சொல்லிட்டு அருண் உன்னைய நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படிங்கிறாங்க. முத்து என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து தவிர்க்க முடியாமல் தான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிறாங்க. நடிக்காதடா, என்னை வந்து ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன், கடைசியில் சீதா வாழ்க்கையை வம்பாக்கிட்டடா என்னையால அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. சீதா உனக்கு இந்த அருண் வேண்டாம், நம்ம என்ன செய்யணுமோ செஞ்சு அவனுக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு உனக்கு நல்ல மாப்பிள்ளை நான் பார்க்குறேன் அப்படிங்கும்போது எனக்கு வாழ்க்கையே வேண்டாமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுகிட்டு அழுதுகிட்டே இருக்கும்போது பொத்துன்னு பொசுக்குன்னு மயங்கிருந்தாங்க. உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போகிறாங்க. மூச்சு பேச்சில் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறாங்க. ஆஸ்பத்திரி போய் பார்க்குறாங்க. அப்போ சொன்னோடனே சீதாவுக்கு உடம்புக்கு ரொம்ப இதாக இருக்குது, அதனால் ஒரு வாரத்துக்கு ஆஸ்பத்திரி தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இங்கே சீதாவை பார்க்க அருண் வராரு. அருண் வந்தோடனே சீதாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. நீ எதுக்கு இங்கே வந்த அப்படிங்கும்போது, என்ன சீதா இப்படி சொல்லுது, நான் வராமல் யார் வருவா அப்படிங்கிறாங்க. என்ன மனசில் வச்சுட்டு எப்படி இன்னொரு பிள்ளைய உன்னால் நினச்சி கூட பார்க்க முடியுது அப்படிங்கும்போது, நல்லா புரிஞ்சுக்கா சீதா, நான் வந்து வேணுக்குனே பண்ணலை, சந்தர்ப்ப சூழ்நிலை. என்ன சந்தர்ப்ப சூழ்நிலை? இதே சூழ்நிலை எனக்கு வந்தால் நான் வந்து சம்மதிச்சிருப்பேனா? சம்மதிச்சிருக்க மாட்டோம்ல. ஆனால் ஏன் உங்கள் மனசில் நான் இல்லைல்ல, எங்கள் மாமன் மேலே கோவத்தில் என்ன இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுறாங்க. உடனே முத்து வந்துடுறாரு. ஒன் இயர்டா உள்ள விட்டா, ஒன் இயர்டா உள்ள விட்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளு வெளுன்னு விழுக்காங்க. இந்த வீடியோ வந்து யாரோ வீடியோ எடுத்து போட்டுட்ருக்காங்க. உடனே முத்தையும் அருணையும் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. உடனே என்ன அருண் நடந்துச்சு, உங்கள் மேலே கை வச்சிருக்கான், அவனை சும்மா விட நினைக்கிங்களா அப்படிங்கும்போது, சார் தப்பெல்லாம் என்னோட இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்கிறாங்க. என்ன அருண் இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி சமரசம் அனுப்பி விடுதாங்க. முத்து வந்து நேராக ஒரு வக்கீலை போய் பார்க்காரு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.